ஏக இறைவனின் திருப்பெயரால் சத்தியத்தில் உறுதியாய் சமுதாயத்தில் இணக்கமாய் லால்பேட்டை இஸ்லாமிய தாவா குழு நடத்தும் கோடைக்கால வகுப்பு நிறைவு மற்றும் மார்க்க விளக்க நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ். நாள் 18.05.2025 ஞாயிற்றுக்கிழமை, நேரம் 4 மணி அளவில், இடம் பனேஷா ஜும்மா மஸ்ஜித் மண்டபம், லால்பேட்டை. தலைமை ஏ முபாரக் அலி, IDC மஸ்ஜித் இமாம். சிறப்புரை மௌலவி எஃப் கமாலுதீன் மன்பயி, IDC மஸ்ஜித் ஒருங்கிணைப்பாளர். சகோதரர் PM Altafi MA, ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் மாநில துணைத் தலைவர். பெண்களுக்கு தனி இட வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு லால்பேட்டை இஸ்லாமிய தாவா குழு மற்றும் IDC மஸ்ஜித், கடலூர் மாவட்டம். தொடர்புக்கு 9025469392 மற்றும் 8056561652.